அன்பர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர், குரு, தற்கொலை, கொலை, விபத்து போன்ற அகால மரணங்களால் ஏற்படுகின்றவர்களுடைய சாவு விதிப்படி நடக்கிறதா என கேள்வி கேட்டிருக்கிறார். அற்புதமான கேள்வி. தற்கொலை, கொலை, விபத்து இதெல்லாம் விதிப்படி நடப்பது அல்ல. இறைவன் நமக்கு சில ஆயுள்களை நிர்ணயித்திருக்கிறான். அந்த ஆயுள்களை நீடித்து கொள்வது, குறைத்து கொள்வது நம்முடைய கையில் தான் இருக்கிறது. உடலை நல்ல ஆரோக்கியமாக வைத்து கொண்டால் உடலை சரியான யோக பயிற்சியின் மூலமாக அந்த ஆயுளை நம்மால் நீடித்து கொள்ள முடியும். இப்போ நம்ம ஜாதகம் பார்க்குறோம். அந்த ஜாதகத்தில் நமக்கு ஆயுள் எவ்வளவு என்று அந்த ஜாதக கணிப்பு எழுதியிருப்பார்கள். ஆனால் அந்த அவர்கள் எழுதியிருக்கின்ற கணிப்புக்கு முன்னாலேயே நமக்கு மரணம் வருகிறது. சிலருக்கு அந்த ஜாதக கணிப்புக்கு அப்பாலும் ஆயுள் நீடிக்கிறது. அப்போ கைரேகையை பார்க்கிறார்கள். அதில் ஆயுள் ரேகை என்று ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த ஆயுள் ரேகையில் உங்களுக்கு இவ்வளவுதான் வயது, இத்தனை ஆண்டுகள் தான் நீங்கள் வாழ முடியும் என்று தெளிவுபடுத்துவார்கள். ஆனால் ஒரு மனிதன் நினைத்தால் மேற்கொண்டும் நம்மால் வாழ முடியும். ஆனால் இந்த தற்கொலை, கொலை, விபத்து எல்லாம் அவர்கள் நிர்ணயித்த ஆயுளுக்குள் அவர்களுடைய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால், அவர்களுடைய மனச்சோர்வு ஏற்படுகின்ற காரணத்தினால் தற்கொலை செய்து கொள்பவர்கள் எல்லாம் மனம் பலவீனமாக இருப்பவர்கள் தான் தற்கொலையை செய்து கொள்வார்கள். மனம் பலவீனமாக ஆக ஆக அவர்களுக்கு அந்த எண்ணங்களானது எந்த நேரமும் வந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒன்றில் தோல்வி அடைகிறார்கள், காதலில் தோல்வி அடைகிறார்கள், அல்லது கடன் தொல்லையால் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள், அல்லது ஏதாவது சொத்து பறிபோய்விட்டால் அதனால் அவர்களுக்கு மன பாதிப்புகள் ஏற்படுகிறது. இந்த தற்கொலையெல்லாம் பார்த்தால் நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்ற மனச்சோர்வு, மனக்கலக்கம், மனக்கவலை, மனக்குழப்பம் போன்றவர்களெல்லாம் மனம் பலவீனமாகிறது. அப்போ அவர்கள் தன்னுடைய ஆயுளுக்கு முன்னாடியே தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார்கள்.
கொலை அவர்கள் எதிர்பார்த்து நடப்பதல்ல. நல்ல ஆரோக்கியமாக இருப்பார்கள், உடல் நல்ல ஆரோக்கியமாக இருப்பார்கள், நல்ல வாழ்வு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு எதிரிகளால் அவர்களால் கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த கொலையை நாம் இறப்போம் என்பது அவர்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த சகுனத்தில் எதிரிகள் அவர்களை தாக்கும் போது அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். விபத்துக்கள், நாம் விழிப்புணர்வு இல்லாமல் போகும்போதும், வாகனங்களை ஓட்டி வருபவர்கள் விழிப்புணர்வு இல்லாத இருக்கும் போதும் அந்த விபத்துகள் ஏற்படுகிறது. அப்போ இந்த தற்கொலை, கொலை, இந்த விபத்து போன்றவையெல்லாம் அப்படி இறந்து போகின்றவர்கள் அகால மரணம் அடைவதாக தான் கூறுவார்கள். இந்த அகால மரணம் என்பது விதிப்படி நடப்பதல்ல, தற்செயலாக நிகழ்வது, எதிர்பாராமல் நிகழ்வது, இயற்கைக்கு முரணாக நடப்பது என்று சொல்லலாம். அப்படி இறந்து போகிறவர்கள் குறிப்பிட்ட ஆண்டு காலம் அவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து இருக்க வேண்டும் என்று நிர்ண நிர்ணயித்திருப்பார்கள். ஒரு எண்பது வருடம் அவங்க வாழ்ந்திருக்கணும் அப்படின்னா அவங்க நாற்பது ஆண்டுகளில், அறுபது ஆண்டுகளில், முப்பது ஆண்டுகளில் அவர்கள் கொலைக்கோ தற்கொலைக்கோ விபத்துக்கோ ஆளாடுகிறார்கள் என்றால், அவர்கள் மீதி இருக்கின்ற அந்த ஆயுள் காலத்திற்கு இந்த பூமியிலே தான் அவர்கள் ஆவிகளாக பேய்களாக வாழ்வார்கள். இந்த பேய்கள் ஆவிகள் என்பது துர்மரணம் அடைந்த ஆன்மாக்கள் தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளாது அவர்கள் எதிர்பாராமல் இங்கேயே இறந்து போகின்ற காரணத்தினால் அவர்கள் இந்த பூமியிலேயே தான் ஆவிகளாக பேய்களாக வாழ்வார்கள். அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவர்கள் அந்த பூமியை விட்டு அந்த ஆன்மாவானது மேலுலகம் செல்லாது. அப்போ எந்த இடத்தில் அந்த தற்கொலை நடக்கிறதோ, எந்த இடத்தில் அந்த கொலை நடக்கிறதோ, எந்த இத இடத்தில் அந்த விபத்து நடக்கிறதோ அந்த இடங்களில் தான் அந்த ஆன்மாக்கள் சுற்றி கொண்டிருக்கும். இதில் ஒரு சிலரை அது பிடித்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத கனவுகள், இவையெல்லாம் நிறைவேறாமல் எதிர்பாராமல் போய்விட்டதல்லவா? அப்போ அது துக்கத்திலும் துயரத்திலும் வேதனையிலும் கவலையிலும் குழப்பத்திலும் அந்த ஆன்மா அங்கேயே அந்த இடங்களிலேயே சுற்றி கொண்டிருக்கும். மனம் பலவீனமானவர்கள் அந்த பக்கம் சென்றால் அவர்களை அது பிடித்து கொண்டு தன்னுடைய காரியத்தை அவர்கள் மூலமாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு அது முயற்சி செய்யும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், பேயின்னு சொல்கிறோம். இந்த ஆன்மாக்கள் சாந்தமடைய வேண்ட வேண்டுமானால் ஒன்று, அந்த இரத்த சம்பந்தப்பட்டவர்கள் அந்த ஆன்மா ஆன்மா சாந்தி அடைவதற்கு அவர்கள் சில குறிப்பிட்ட சடங்குகளை இல்லை மனப்பூர்வமான பிரார்த்தனைகளை அவர்கள் தினந்தோறும் செய்து வந்தால் அந்த ஆன்மா சில நேரங்களில் சாந்தி அடைந்து மேல்நிலைக்கு சென்றுவிடும். இல்லை அந்த ஆன்மாவே எதுக்கு பாதிக்கு உட்பட்ட அந்த ஆன்மாவே நான் இந்த உலகத்தில் இருந்து இந்த கவலைகள் எல்லாம் துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்க வேண்டும், இது தேவையா, நான் என்னுடைய ஆன்மாவானது சாந்தி அடைய வேண்டும் என்று அந்த ஆன்மா சில நேரத்தில் அது இறைவனிடம் பிரேயர் செய்யுமையானால் அதற்கு மேல்நிலைக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த ஆன்மாக்கள், இந்த துர்மரணம் அடைந்த அந்த ஆன்மாக்கள் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பூமியில் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அதனுடைய ஆயுள் முடிகிற வரைக்கும் அது இங்கே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அது முடிந்தவுடன் அது மேலே போகும். இல்லை இரத்த சம்பந்தமானவர்கள் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது அந்த பிரார்த்தனையின் பலனாக ஒரு சில ஆன்மாக்கள் விடுதலை அடைந்து மேலே சென்று விடுகிறது. அந்த ஆன்மாக்களே இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது மேலே போகிறது. ஆக துர்மரணம் அடைந்தவர்களுடைய ஆன்மாக்கள் மற்றவர்களை பாதிக்க தான் செய்யும். அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு மன வலிமை இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தில் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டால் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுடைய மனம் பலவீனமாக இருக்கின்ற உறுப்பினர்கள் யாரோ அவரிடம் அது சேர்ந்துவிடும். இந்த துர்மரணம் அடைந்தவர்களுடைய போட்டோக்களை வீட்டில் வைத்து வணங்கக்கூடாது. இயற்கையாக மரணம் அடைந்தவர்களுடைய போட்டோக்களை வீட்டில் வைத்து நாம் வணங்கலாம். துர்மரணம் அடைந்தவர்களுடைய போட்டோக்களை வீட்டில் வைத்து வணங்கும் போது அந்த ஆன்மாக்கள் வீடுகளிலேயே தான் தங்கியிருக்கும். பலவித துன்பங்களை தரும், துயரங்களை தரும், கஷ்டங்களை தரும், பாதிப்புகளை தரும். ஆக துர்மரணம் அடைந்த ஆன்மாக்கள் பூமியில்தான் வாழும். அது விதிப்படி நடப்பதில்லை, எதிர்பாராமல் நடப்பது. அது விதிப்படி நடக்கிறது என்று எண்ண வேண்டாம். அதனுடைய விதி இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் வாழும். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.